This video is presented by the team of The Truth.
கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதரர்கள் யாவருக்கும் ஆண்டவரும் உலக ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஷாலோம் வாழ்த்துக்கள். நண்பர்களே, நம்ம தொடர் வீடியோக்களை போட்டுக்கிட்டு இருக்கோம். கிறிஸ்தவத்துக்கு எதிராகவும் பைபிளுக்கு எதிராகவும் குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிற நபர்களுக்கு எதிராக அல்லது அவர்களுக்கு விளக்குகிற வகையில் நம்ம தொடர் வீடியோக்களை பதிவு செஞ்சுட்ருக்கோம். அந்த வகையில் பைபிளை பற்றி ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை வைத்து அதனால் நம்மால் நம்ம எதிர்கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் பாவம் முழிச்சுக்கிட்டு விரக்தியில் சொல்லணும்னா விரக்தியில் வேறு வழி இல்லாமல் நம்மளை வந்து திட்டுகிற வார்த்தைகளை பேசுகிற ரியாஸ் அவர்களை பற்றி இந்த வீடியோவில் இப்போ நம்ம ஒரு சப்ஜெக்ட் நம்ம பேச போகிறோம். ரியாஸ் அவர்களுக்கு நிறைய கேள்விகள் வச்சு நம்ம அடுக்கடுக்காக கேள்விகள் நிறைய வச்சோம். அவருக்கு பாவம் எதுக்கும் பதில் சொல்கிறதுக்கு திராணி இல்லை போல். இப்போ அவர் என்ன பண்ணிட்டார்னா, எங்கிட்ட கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை திட்டுற லெவலுக்கு அவர் இறங்கிட்டார் பாவம். ஏன்னா அவர்கிட்ட பதில் இல்லை, வேறு என்ன பண்ணுவார்? முட்டாள்கள், அயோக்கியன், இந்த இவர் அண்ணன் அண்ணன் வெங்கடேசன் அவர்களை பற்றி அயோக்கியன் அப்படின்னு ரொம்ப இந்த இந்த சொ சொல்லுவாங்களே, மூளையில் வச்சு ஊமக்குத்தா குத்திட்டாயா அப்படிங்கிறாங்களே. ஏங்க ரியாஸ், அந்த மாதிரி ரொம்ப ஓவராக குத்திட்டாரோ, ஊமக்குத்தா குத்திட்டாரு, இஸ்லாமுக்கு எதிராக ரொம்ப குத்திட்டாரோ? சரி, ஓகே, அது உங்களுக்கு வலிக்குது போல. சரி, அழுது பிரயோஜனம் இல்லை மிஸ்டர் ரியாஸ். ரியாஸ் அவர்கள் வீடியோ போடும்போது முதல்ல என்ன பண்ணுவார்னா, கடந்த வீடியோக்களெல்லாம் அழுவார். ஏன்னா அவர்கிட்ட பதில் இருக்காது, அழுவார். இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அழுதுகிட்டே கொஞ்சம் ரெண்டு வார்த்தை திட்டியிருக்காரு நம்மளே, முட்டாள்கள், தினேஷ் பிரதர், நம்மளை, அபிஷேக், இவங்களெல்லாம் முட்டாள்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் வச்சுட்டு திட்டிட்டு அவர் பாவம் தன்னுடைய காழ்ப்புணர்ச்சி தீர்த்துக்கிட்டார், அவ்வளோதான். சரி, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் இருபத்தஞ்சி நிமிஷம் வீடியோ போட்டு திட்டினீங்க, ரைட்டு. நம்ம கேட்ட கேள்விக்கு பதிலுங்க. எவ்வளோ கேள்வி கேட்டோம்? எங்கிட்டலாம் கேள்வி கேட்டிங்கன்னா நீங்கள் திட்டு தாங்க வாங்குவீங்க, பதிலெல்லாம் வாங்கவே முடியாதுன்னு சொல்கிறீங்களா என்ன? வழியில் மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயம் இல்லைன்னு சொல்லுவாங்களே. இப்போ உங்கள்கிட்ட வாயில் வார்த்தை ஏன் இவ்வளோ தூரம் கே கே இது இப்படியெல்லாம் திட்டு திட்டுற வார்த்தை ஏன் வருது? பதில் இல்லைங்கனாலையா? அப்படிலாம் விட மாட்டோம் மிஸ்டர் ரியா ரியாஸ். தொட்டுட்டீங்களே, பதில் சொல்லி தாகணும். நீங்கள் திட்டுங்க, அழுவுங்க, இல்லை இப்படியெல்லாம் பேசி நீங்கள் வந்து எங்களை தடுக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்களோ என்னமோ, அதெல்லாம் எங்கள் வேலைக்கே ஆகாது. எங்களுக்கு தேவை பதில். நீங்கள் நீங்கள் ஆதாரம் இல்லாமல் பைபிள் வச்ச குற்றச்சாட்டுகளுக்கு பதில், சரியா? சரி, இப்போ என்ன ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டு வச்சார்? ஏன்னா இவர் சொன்னார், நம்ம மறைச்சு பேசினா வந்து அவர்கள் ஏன் அயோக்கியர்கள் அப்படின்ற மாதிரிலாம் பேசினார். இப்போ இவர் ஆதாரம் இல்லாமல் பேசினார். இவரையும் இவர் சார்ந்த இந்த லீ டிவியும் அல்லது உமர் அதே இல்லையா, அவரை நம்ம எந்த லிஸ்ட்டில் கொண்டு வைக்கிறது? இவரை மாதிரி நம்ம பேசணும், அயோக்கியன்னு தான் பேசணும். பட் நம்ம பேச விரும்பலை. எந்த லிஸ்ட்டில் வைக்கிறது நானே கேட்குறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கங்க, சரியா? சரியா, ரெபேக்காளுக்கு மூணு வயசு அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லுதுன்னு ஆதாரம் இல்லாமல் சொன்னீங்க. ஆதாரத்தை கேட்டோம், ஆதாரத்தை இப்போ வரைக்கும் கொடுத்தீங்களா? கொடுக்க முடியல. அப்போ ஆதாரம் இல்லாமல் பேசுகிற நீங்கள் யார்? உங்களை எந்த லிஸ்ட்டில் கொண்டு வைக்கிறது? இப்போ வரைக்கும் அதுக்கு ஆதாரத்தை கொடுத்தீங்களா? கொடுக்க முடியல. ரைட். ரெண்டாவது, தால்முதின் அடிப்படையில் பெண் குழந்தையின் திருமண வயது ஆ மூணு வயசுன்னு சட்டம் இருக்குது, அது உங்களுக்கு பிரமாணம், அவங்க அதை சட்டமாக ஃபாலோ பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னீங்க. சொன்னீங்க தானே ரியாஸ்? ரைட். இப்போ அதுக்கு நாங்கள் ஆதாரம் கொடுங்க, அது எங்கெங்கே இருக்குது, எனக்கு கொஞ்சம் அந்த தால்முது சட்டத்தை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் உங்கள்கிட்ட. ஆதாரம் காட்டுனீங்களா?
ஆதாரம் காட்டல. இப்போ வரைக்கும் உங்களால் காட்டவும் முடியல. சரி, அப்போ உங்களை நான் இங்கே உங்களையும் உங்கள் இந்த லீ டிவி உமரையும் நான் கூட எந்த லிஸ்ட்டில் வைக்கிறது? ரைட். அடுத்தது, இயேசு கிறிஸ்துவோடைய காலத்தில் மூணு வயது குழந்தை கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஆதாரம் இல்லாமல் ஒரு போர்டு போட்டு விட்டீங்க. நான் சொன்னேன், கேட்டோம், நாங்கள் கேட்டோம், கேள்வி கேட்டோம், எங்க அப்படி எங்கெங்கே இருக்குது காட்டுங்க, ஆதாரத்தை கொண்டு வாங்க, நாங்கள் பார்க்குறோம், பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம், வாங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம், ஆதாரத்தை கேட்டோம். அதுக்கு ஆதாரம் கொடுத்தீங்களா? அதுக்கு ஆதாரம் கொடுக்கல. இப்படி எதுக்குமே ஆதாரம் கொடுக்காம நீங்கள் இஷ்டத்துக்கும் பேசிட்டு போவீங்க. அதை நம்ம கேள்வி கேட்டோம்னா எங்களை வந்து முட்டாள்கள் அவங்க இவங்கன்னு திட்டுவீங்களா? பதில் இருந்து ஆதாரத்தை காட்டிட்டு பேச வேண்டியதானே? ஆ, ஆதாரம் காட்டுறவங்களுக்கு திராணி இல்லையா? சரி, இப்போது இந்த லட்சத்தில் நீங்கள் இவர் ஸ்டேட்மெண்ட் கமிட்டட் வேறு ஆகிறார். என்னது? நான் யூதர்களுடைய கலாச்சாரத்தை, யூதருடைய தல்முதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் அங்கீகரிக்கிறேன், அதன் அடிப்படையில் நான் இயேசு கிறிஸ்து வந்து திராட்சரசம் வந்து போதையில் திராட்சரசம் கொடுக்கல நான் நம்புகிறேன். யூதர்களுடைய அந்த தல்முதின் அடிப்படையில் ஹதீஸ் சொல்லப்போனால் அது அறிவிப்பு தானே, அந்த அதி அறிவிப்பின் அடிப்படையில் நான் வந்து இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேங்கிறார்.
அவர் ஜீசஸ் வந்து அதை செய்யலைங்க நான் நம்புறேன், அது என்னோட வியூ. ஆனா நான் அதுக்கு யூதர்களோட கலாச்சாரத்தின் அடிப்படையில நம்புறேன்.
அப்போ யூதர்களுடைய செய்திகளை ஹதீஸ்களை இவர் நம்புறாராம். முகமது அவர்கள் என்ன சொன்னார்? யூதர்கள் செய்கிறதுக்கு மாற்றமாக செய்யுங்கன்னாரு. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் யூதன் சொல்றதெல்லாம் நம்புறேங்கிறீங்க. உங்களை எந்த லிஸ்ட்டில் வைக்கிறது? சரி, அடுத்தது பெரியார் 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 ப்ளஸ் அம்பேத்கர் இவங்க செஞ்ச கல்யாணத்தை சிறுவயது கல்யாணம் சிறுவயது கல்யாணம்னு சொல்லி சொன்னீங்க. நம்ம ஆதாரத்தோடு எடுத்து போட்டு, ஏங்க அது குழந்தையில செஞ்சு வச்சது, பெரியவங்க செஞ்சு வச்சது, இவங்க வயது வந்ததுக்கப்புறம் தன் சுயநனவுக்கு சுயநனவு தெரிஞ்சு பண்ண கல்யாணத்தில் அவங்க செஞ்ச வயசு என்னன்னு பாருங்க. அவங்க எந்த வயசில் கல்யாணம் பண்ணார்? அம்பேத்கர் தன்னுடைய ஐம்பத்தி ஏழாவது வயசில் எத்தனை வயசு பெண்ணை கல்யாணம் பண்ணார்? முப்பது தேர்ட்டி ப்ளஸில் இருக்கிற ஒரு பெண்மணி தான் கல்யாணம் பண்ணார். அம்பேத்கர் சாரி பெரியார் வந்து வயது முதிர்ந்த காலத்தில் ஆறு வயசு குழந்தை கல்யாணம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோடு நம்ம எடுத்து போட்டோம். அப்போது இவர்கள் செய்த இந்த முகமது கொத்த வயசில் முகமது முகமது கொத்த வயசில் இவங்க செஞ்ச கல்யாணத்தை மறைச்சிட்டு சின்ன வயசில் செஞ்ச அவங்க அம்மா அப்பா செஞ்சு கொடுத்த கல்யாணத்தை வச்சுக்கிட்டு ஆ இவங்கெல்லாம் செஞ்சாங்க அதனால் முகமது செஞ்சார் தப்பு இல்லை அப்படின்னு பே இதை மறைச்சி பேசினேன். உங்களை நான் எந்த லிஸ்ட்டில் வைக்கிறது? இதெல்லாம் நாங்கள் கேள்வி கேட்டோமா இல்லையா? இந்த கேள்வி எல்லாமே நாங்கள் இதுக்கு முன்னாடி கேட்டோம்ல, ஏதாவது ஒன்றுக்காவது பதில் சொன்னீங்களா? ஒன்று எதுவுமே சொல்லலையே. அப்போ என்ன பேசுறது பூரா பொய், வாயை திறந்தா பொய், எதுக்கு இந்த பொழப்பு? நான் கேட்குறேன், இவ்வளோ சிரமப்பட்டு பொய் சொல்லி பித்தலாட்டம் பண்ணி மறைச்சி ஒழிச்சு அவங்க செஞ்சாங்க இவங்க செஞ்சாங்க அதனால் முகமது அவர்கள் செஞ்சார் இப்படின்னு இப்படியெல்லாம் சொல்கிறீங்களே, இத்தனை மூடல் வேலை செய்கிறீங்களே, இது எதுக்காக? முகமது அவர்கள் கடவுள் சொன்னார்னு சொல்லிட்டு தன்னுடைய ஐம்பத்தி மூணாவது வயசுல ஆறு வயசு வயசுக்கு வராத சின்ன குழந்தை ஆயிஷாவை கல்யாணம் பண்ணிட்டார். இதுக்கு முட்டு கொடுக்குறது தானே? இதுக்கு முட்டு கொடுக்குறது தானே? ரியாஸ் சொல்லுங்கள், இதுக்கு முட்டு கொடுக்குறது தானே வந்து இவ்வளோ தூரம் பண்ணுறீங்க? ஆ, நீங்கள் என்ன அவங்க இவங்க நல்லா பேச வேண்டாம் மிஸ்டர் ரியாஸ், நீங்கள் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுங்க. ஆமாங்க, இது இதுதாங்க உலகத்திற்கு முன்மாதிரி. ஐம்பத்தி ஐம்பது ப்ளஸ் வயசில் வந்து ஆறு வயசு வயசுக்கு வராத குழந்தை கல்யாணம் பண்ணார் இல்லையா கடவுள் சொன்னாருன்னு, இதுதாங்க உலகத்துக்கு முன்மாதிரி. ஸ்டில் இப்போ நாங்கள் இதை செய்வோம். என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஓப்பனாக சொல்லுங்க. ஏதாவது வெக்கமாக இருக்கா?
ஏதாவது வெக்கமாக இருக்கா? ஆ, அப்படி ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லை இல்லை, ஓப்பனாக சொல்லுங்கள். ஆமாங்க, இது எங்களுக்கு முன்மாதிரிங்க, நாங்கள் செஞ்சுட்டு போவோங்க, உங்களுக்கு என்னங்க அதில் பிரச்சனை? அப்படி கேளுங்க. அதை விட்டுட்டு பைபிளில் அவர் செஞ்சாருங்க, பக்கத்து வீட்டுக்காரர் செஞ்சார், சிவப்பு கலர் சட்டை போட்டவர் செஞ்சார், இந்த கண்ணாடி ஓட்டவர் செஞ்சார், இந்த பேனா வச்சிருக்கிறவர் செஞ்சார், இதெல்லாம் தேவையா? ஓகே, அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, உங்களுக்கு இது பெருமை. ஆ, முகமது அவர்கள் உங்கள் நபி முன்மாதிரி, வயதுக்கு வராத ஆறு வயசு குழந்தையோட கல்யாணம் பண்ணார். குரான் அறுபத்தஞ்சு நாலு படி வயதிற்கு வராத சிறு பெண் குழந்தைகள், வயதிற்கு வராத பருவமடையாத சிறு பெண் குழந்தைகளுடன் உடலுறவு வைத்து வைத்துக் கொள்வதற்கு குரான் அனுமதி கொடுக்குது. இது எங்களுக்கு பெருமைன்னு சொல்லுங்க. இது இதுதாங்க உலகத்துக்கு முன்மாதிரி. குழந்தை கூட உறவு வச்சுக்க என்னங்க தப்பு? கேளுங்க, உங்களை யார் வேண்டானா? அடுத்தது, முகமது அவர்கள் ஆறு வயசுல கல்யாணம் பண்ணார், ஒன்பது வயசுல வீடு கூடினார், ரைட்டா? இந்த மூணு வருஷம் கேப் வந்து பருவம் அடைவதற்காக காத்திருந்தார் அப்படின்னு ஒரு உருட்டு மற்றவங்க உருட்டுவாங்க. நீங்கள் அப்படிலாம் உருட்டிடாதீங்க. ஏன்னா நீங்கள் நீங்கள் வந்து வெக்கப்படாம பேசுகிறாள் தானே. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இல்லைங்க இந்த மூணு வருஷம் வந்து ஹிஸ்டரி ஆஃப் அல் தபரியில் முகமது அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் முகமது அவர்களுக்கு மகர் காசு கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, ஆயிஷா அவர்களுக்கு கொடுக்கறதுக்கு மகர் பணம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லை. அபுபக்கர் வந்து கேட்குறாரு, முகமது அவர்கள் ஏன் என்னுடைய குழந்தையோட என்னுடைய மகளோட நீங்கள் உறவு வச்சுக்கலன்னு கேட்கும்போது, மனைவியோட உறவுகளை உங்களுக்கு என்ன தடுக்குதுன்னு கேட்கும்போது மகருங்கிறாரு. அப்போ அபுபக்கர் வந்து மகர் காசை வரதட்சணையாக முகமதுக்கு கொடுக்குறாரு. அந்த வரதட்சணை காசு எடுத்து கொண்டு போய் ஆயிஷா கிட்ட கொடுத்து தன்னை கூட்டிகிட்டு போறாரு. அப்போ வயதுக்கு வருவதற்கெல்லாம் காத்திருக்கல, மகர் தாங்க பிரச்சனை. அப்போ வயதிற்கு வராத சிறு பெண் குழந்தைகளை பெண் குழந்தையுடன் உறவு கொள்வதற்கு குரான் அனுமதிக்குது, முகமது அனுமதிச்சிருக்கிறாரு. வயதுக்கு வந்தால் எங்கே இருக்குது? ஆ, பொம்மையோடு விளையாடிட்டு போ விளையாடிட்டு இருந்தாங்கன்னு இருக்குது ஹதீஸில். அப்போ இதில் என்ன பிரச்சனை? இதுதாங்க முன்மாதிரி. பேசுங்க, சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க. அவர் செஞ்சார், இவர் செஞ்சார், எதுக்கு இந்த இந்த வேலை, இந்த மூட வேலையான்னு செய்றீங்க? பைபிள் இவர் செஞ்சார், ஆதாரமெல்லாம் பேசி மாட்டிக்கிறீங்க பாருங்க. ரேபேக்காவுக்கு மூணு வயசு, எங்கே இருக்கு ஆதாரம்? இல்லை இல்லை, அப்படி பேசக்கூடாது. சரி, அடுத்தது இப்போ இதே மாதிரி தான் இப்போ முகமது அவர்கள் காலத்தில் அந்த வயசுக்கு அந்த சின்ன குழந்தைய கல்யாணம் பண்ணாங்க, அப்படித்தான் வாழ்ந்தாங்க. இது அக்கால நடைமுறைன்னு வந்து ஒரு ஒரு பரப்புரை வேலை செய்வாங்க. சரி, அதுக்கு எங்கேங்க ஆதாரம்? அப்படி யாருங்க செஞ்சாங்க? உமர் செஞ்சாரா, அபுபக்கர் செஞ்சாரா, அலி செஞ்சாரா? எங்கெங்க ஆதாரம் கேட்டால் அதுக்கு ஆதாரம் இல்லை. அப்படி ஆதாரமே இல்லாமல் நீங்கள் இன்னத்தையாவது இஷ்டத்துக்கு பேசிட்டு போவீங்க, நாங்கள் உட்காந்து கேட்டுக்கிட்டு ஆமாங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரின்னு கேட்டுட்டு போவோம்னு நினச்சிங்களா? நாங்கள் எதிர்கேள்வி கேட்போம் மிஸ்டர் ரியாஸ், நீங்கள் பதில் சொல்லணும். ஆ, கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும், குணமாக வாயில் சொல்லணும், அழுகக்கூடாது. அழுகு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி சத்தம் போட்டு திட்டிட்டு அப்படியெல்லாம் போ ஓடக்கூடாது, குணமாக வாயில் சொல்லணும். சரியா உங்களுக்கு? ஓகே. யூதர்களோடு அங்காளி பங்காளியாக இருக்கிற ரியாஸ் அவர்கள் இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு புதுசாக ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்காரு, ரைட்டா? நாம் இதை மறைச்சிட்டோமா? என்னது? திராட்சை ரசம் அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லிட்டோம்னா, இது வந்து ஒரு ஜூஸு, இது வந்து ஜூஸு, திராட்சை ஜூஸு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோமா. நான் போட்ட வீடியோக்களில் தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன், ஒயின் ஒயினை வந்து எப்படி பயன்படுத்த வேண்டும், அதை எப்படி வந்து கையாள வேண்டும் அப்படின்னு வேதம் தெளி தெளிவாக சொல்லுது அப்படின்னு சொல்லித்தான் நம்ம நீதிமொழிகளுக்கு விஷயத்தை வச்சோம். அப்போ நம்ம ஒயின் அப்படிங்கிற விஷயத்தை தெளி தெளிவாக நம்ம பதிவு செஞ்சுருக்கோம், கேளுங்க. ஒயினை குறித்து யாயின் இல்லையா, அதை குறித்து வந்து வேதாகமம் பேசும்போது அதை எப்படி நம்ம கையாளணும் அப்படிங்கிறத தெளி தெளிவாக வேதாகமம் சொல்லுது. ஒரு ஒயினு இந்த மாதிரி போதை தரக்கூடிய விதத்தில் நம்ம உட்கொள்றது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பைபிளால் தடுக்கப்பட்ட ஒன்று. அடுத்ததாக திரு தினேஷ் பிரதர் அவர் பேசும்போதும் அவரும் இது ஜூஸு அப்படின்னு பதிவு பண்ணல, அவரு புது திராட்சை ரசம் அப்படின்னு தான் பதிவு பண்ணாரு. அதையும் கேளுங்க.
ஜீசஸ் கிரைஸ்ட் தண்ணீரை ரசமாக, திராட்சை ரசமாக மாற்றினதை குறித்து இங்க சொல்லப்படுதே தவிர இங்க எந்த ஒரு களியாட்டுகளோ அல்லது வந்து மதுபானத்துக்கு ஏதுவான வெறிகளோ இங்க யாரும் கொள்ளல. சோ ஜீசஸ் கிரைஸ்ட் இங்க யூஸ் பண்ணது புது திராட்சை ரசம் அப்படின்றது ரொம்ப தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக புரிகிறது.
அப்போது இங்கேயும் ரியாஸு பித்தலாட்டம் பண்ணி மாட்டியிருக்காரு. நாங்கள் சொல்லாத வார்த்தையை நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? நாங்கள் ஒயின்னு அது வந்து புது திராட்சை ரசம் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் பதிவு பண்ணுறோம். நாங்கள் வந்து ஜூஸுன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு ஏன் பித்தலாட்ட வேலை செய்கிறீங்க? அப்போ உங்களால் நாங்கள் சொன்ன கருத்துக்கு எதிர்கருத்து பேசுறதுக்கு உங்களுக்கு வழியும் இல்லை, வக்கும் இல்லை, திராணியும் இல்லைன்னு அர்த்தமாக இருக்கு. முடியலன்னா மிஸ்டர் ரியாஸ் அவர்களே வாயை வச்சுட்டு கம்முனாவது இருங்க. எதுக்கு வீடியோ போட்டு இப்போ நான் முகமது அவர்கள் செஞ்ச விஷயத்தெல்லாம் இழுத்தனா என்ன? இப்போ இப்போ கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுவீங்களா? குரான் அறுபத்தஞ்சு நாள் பதில் சொல்லிடுவீங்களா? முகமது அவர்கள் வந்து ஏன் வீடு கூடாமல் இருக்கிறாரு இருந்தார் அப்படிங்கிற விஷயத்துக்கு பதில் சொல்லிடுவீங்களா? இல்லை சிறு வயசு பொண்ணை ஏன் முகமது கல்யாணம் பண்ணார் அந்த காரணமாக தெரியுமா? நான் அது இப்போ நான் உங்களால் நான் இதை கேட்குறேன். சிறு வயது குழந்தை ஆயிஷாவை திருமணம் செய்ததுக்கான காரணம் தெரியுமா? உடனே இவங்க சொல்லுவாங்க ஹதீஸை அறிவிக்க யார் சொன்னா அப்படின்னு. முகமது அவர்கள் சொல்கிறாரு, கன்னி பெண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா ம் உன்னோட எச்சை அவளுக்கு கொடுக்கலாம், அவங்க எச்சை நீ வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் விளையாடலாமேப்பா, சந்தோஷமா இருக்கலாம்ல அப்படின்னு முகமது சொல்கிறார். அப்போ முகமது அவர்கள் பார்வையில் சிறு குழந்தை திருமணம் என்பது எப்படிப்பட்டது? அது ஒரு செக்ஷுவல் டாய். அது நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்க? முகமது சொல்கிற காரணம் என்ன? நீ உன்னோட எச்சில் உமிழ் நீர் அவளுக்கு கொடுக்கலாம், அவ உமிழ் நீரை நீ வாங்கிக்கலாம், விளையாடலாம்ப்பா அப்படிங்கிறார். இப்போ எதுக்கு நீங்கள் பதில் சொல்லிடுவீங்களா? ஆ உங்களை உங்களுக்கு முடியுமா? நீங்களே வந்து மிஸ்டு காலில் கட்சியில் சேர்ந்த கணக்காக ஏதோ இஸ்லாமியராக இருக்கிறீங்க. அப்போ அதை மட்டும் பேசிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு பைபிளுக்கு வரணும்? ஆ ஆக நம்ம எங்கேயும் வந்து இது ஜூஸு அப்படின்னு பயன்படுத்தலை. ஃபர்ஸ்ட் விஷயம் இது முகம் இது ரியாஸுடைய பித்தலாட்ட வேலை அப்படிங்கிற சொல்லிக்கிறோம். ரைட். அடுத்ததாக இங்கே வந்து அதாவது பழைய ஏற்பாட்டில் பொறுத்த வரைக்கும் திராட்சை ஜூஸுக்கு வந்து வேறு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குது. என்ன அரிய பெரிய கண்டுபிடிப்பு. யாயினுங்கிறது வேற, ஜூஸுங்கிறதுக்கு வந்து நபீன் மிஸ்ரா அப்படின்னு இருக்குது. நபீன் மிஸ்ரான்னு வந்து ஜூஸுக்கு வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குது. அப்போ யாயின் வேற, நபீன் மிஸ்ரா வேற அப்படின்னு அவர் சொன்னார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒரு வார்த்தை தான் இருக்குது, ஒரு வார்த்தை சொல்லியிருக்குதுன்னா அதுக்கு அதுதான் அர்த்தம்னு நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. நம்ம ஏற்கனவே தெளி தெளிவாக சொல்லியிருக்கிறோம். நிலாவை நிலான்னு சொல்லலாம், சந்திரன் சொல்லுவாங்க, திங்கள்னு சொல்லுவாங்க, மதின்னு சொல்லுவாங்க, இப்படி பல வார்த்தைகள் இருக்குது. இந்த இடத்துல நிலான் இருக்குது, இந்த இடத்துல சந்திரன் இருக்குது, அப்புறம் ரெண்டு ஒன்றும் இல்லை. பார்த்தீர்களா வித்தியாசங்களை அப்படின்னு வந்து நிற்கக்கூடாது. சரியா? சரி, இப்போ இதே வார்த்தை, அதாவது என்னன்னா, நீங்கள் சொல்கிறீங்களா ஜூஸ், அதாவது திராட்சை ஆலை. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா திராட்சை பழத்தை கொட்டி காலில் தான் மிதிப்பாங்க. மிதித்து அந்த ஜூஸ் வழியும் இல்லையா, அந்த திராட்சை பழ ஜூஸ். ஏன்னா அப்போல்லாம் கிரைண்டர் கிடையாது, மிக்சி கிடையாது. அப்போ வந்து மிதித்து அந்த இதில் வந்து ரசம் வெளியே வரும், ரைட்டா? இந்த ரசத்துக்கு, அந்த புது ரசத்துக்கு யாயினுங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு, தெரியுமா உங்களுக்கு? அப்போ இதெல்லாம் மறைத்து விட்டார்கள், இப்படியெல்லாம் மூடி விட்டார்கள், இது இவர்கள் அயோக்கியர்கள். அப்போ இதை நீங்கள் வந்து மறைச்சிருக்கிறீங்களா? அப்போ நீ உங்களை நான் எங்கே கொண்டு வைக்கிறது? எடுங்க ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஏசாயா பதினாறு பத்து எடுத்து வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குது? பயிர் வெளிகளிலிருந்து சந்தோஷமும் களிப்பும் அற்று போயின, திராட்சை தோட்டங்களில் பாடலும் இல்லை, ஆர்ப்பரிப்பும் இல்லை, ஆலையில் ரசத்தை மிதிக்கிறவனும் இல்லை, சந்தோஷ ஆரவாரத்தை ஓய பண்ணினேன். இப்போ இந்த ஆலையில் இந்த ரசம், இந்த திராட்சை ரசத்தை பற்றி பயன்படுத்தப்பட்டு பார்த்தீங்களா இந்த இடத்துல, இந்த இடத்துக்கு யாயின்கிற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இடத்துக்கு யாயின்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. புரியுதா உங்களுக்கு? அடுத்தது எரேமியாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம். அங்கே பார்க்கும்போது பயிர்வெளியிலும் மோவாப் தேசத்திலும் சந்தோஷமும் களிப்பும் நீங்கி போயிற்று, திராட்சை ரசம் ஆலையிலிருந்து பொழிகிறதை ஓய பண்ணினேன். திராட்சை ரசம் ஆலையிலிருந்து, அப்போ தாங்க ஃப்ரெஷ்ஷாக வருது, ஜூஸ் எடுக்கிறாங்க, திராட்சை ரச திராட்சை பழத்திலிருந்து அந்த சாறு வெளியே வருது. அந்த சாருக்கே அங்கே என்ன வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா யாயின்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. எங்கே போய் நிற்பீங்க இப்போ? இப்போ எங்கே போய் நிற்பீங்க நீங்கள்? அப்போது ஆலையிலிருந்து வருகிற புது அந்த ரசத்துக்கு, புது திராட்சை ரசத்துக்கு இங்கே யாயின்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிற போது, யாயின் என்றால் அது போதை தரக்கூடியது தான் அப்படின்னு பேசுனா, இப்போ உங்களை நீங்கள் வந்து இதெல்லாம் மறைச்சிட்டு பேசுறீங்க அப்படின்னு நான் எடுத்துக்கிறதா, அல்லது இதெல்லாம் தெரியாத, நான் ஏற்கனவே சொன்னேன்ல உங்களுக்கு மார்க் அறிவு இல்லைன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி நீங்கள் உங்கள் மார்க் அறிவற்றவர் நான் எடுத்து பேசி எடுத்துக்கிட்டு நான் உங்களை நினைக்கிறதா? அப்போது ஒரு விஷயம் தெரியலையா மிஸ்டர் ரியாஸ், வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதை இப்போவும் திரும்பி பதிவு பண்ணுறேன். உங்களால் பதில் சொல்லவும் முடியல, பதில் சொல்கிறதுக்கு உங்களுக்கு திராணியும் இல்லை, வக்கம் இல்லை, வழியும் இல்லை. ஏன்னா நான் கேட்ட கேள்வி அல்லாவை பற்றி கேள்வி கேட்டேன், அல்லாவுக்கு பதில் சொல்ல, சகாபாக்கள் பற்றி கேள்வி கேட்டேன், சகாபாக்கள் பதில் சொல்ல, குரானை பற்றி கேள்வி கேட்டேன், குரானுக்கு பதில் சொல்ல, இப்படி குரான் திருத்தப்படுதுன்னு சொன்னால் அதுக்கு பதில் சொல்ல, இப்படி எந்த கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் சொல்ல முடியல அப்படின்னா, அதாவது கொஞ்சம் ரோசம்னு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், வேறு வழி இல்லை ரியாஸ், அப்படி தான் சொல்லணும். ஆ ஏன்னா அவ்வளோ கேள்வி கேட்டிருக்கிறோம், நான் மாற்றி அவர் மா தினேஷ் பிரதர் மாற்றி டைசன் பிரதர் மாற்றி அவ்வளோ கேள்வி கேட்டிருக்கிறோம், பதில் சொல்லலைன்னா நாங்கள் என்ன சொல்கிறது? அப்போ கொஞ்சம் ரோசம்னு ஒன்று இருந்தால் இவங்க இதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு ரோசம் இல்லை அப்படிங்கும்போது, நீங்கள் ஏற்கனவே யூதன் சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் டவுட் வருது, நீங்கள் உண்மையாகவே மார்க்கத்தை படிச்சு தான் இஸ்லாமுக்கு போனீங்கன்னா டவுட் வருது. சரி, அடுத்தது இப்போ பழைய ஏற்பாட்டில் தெளிவாக இருக்கா? அடுத்தது புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது இந்த ஒய்னஸ் ஒய்னஸ்ன்னு ஊட்டிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த ஒய்னஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு புது ரசம், புது திராட்சை ரசம் அர்த்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய வாழ்நாளிலேயே அவரே இந்த ஒய்னஸ்ங்கிற வார்த்தைக்கு எங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டு போயிட்டாரு.
புரியுதா உங்களுக்கு? அவரே வாழ்க்கையில் அவருடைய பேச்சிலேயே இந்த ஒய்னஸ்ங்கிறத வந்து எந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கிறாருங்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விளக்கமாக இருக்குது. எங்கே இருக்குது? மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூ ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், மத்தேயு ஒன்பது பதினேழு. அதில் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது புது திராட்சை ரசத்தை பழந்துருத்தியில் வார்த்து வைக்க மாட்டார்கள் அப்படின்னு அதில் ஆரம்பித்து அந்த வார்த்தை வரும். ரைட்டா? புது ரசத்தை புது துருத்தியில் தான் வார்த்து வைக்கணும் அப்படின்னு அவர் அந்த இடத்துல சொல்லுவார். ரைட்டா? அப்போது ப புது திராட்சை ரசத்தை பழந்துருத்திகளில் வார்த்து வைக்க மாட்டார்கள் அப்படிங்கிற வர இந்த இடத்துல இந்த புது ரசம் இருக்கு பாருங்க, நியூ ஒயின். இந்த புது ரசத்திற்கு இந்த ஒயனஸ்ங்கிற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ ஒய்னஸ்னாவே அது போதை தரக்கூடியது, அப்படியே மதிமயங்கும், அப்படியே படுக்க வச்சிரும், ஃப்ளாட் ஆக்கிரும் அப்படின்னு எங்க எந்த கதை இதெல்லாம்? அப்போது வேதாகமம் எந்த விஷயத்தில் எந்த இடத்துல பயன்படுத்தப்படுது, எந்த எந்த விஷயத்தை எப்படி சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். என்னன்னா, நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் உருப்படியாக பதில் சொல்லியிருந்தீங்கன்னா இந்த இந்த பிரச்சனையே வந்திருக்காது. என்னது, ஒரே வார்த்தை இருக்குது அப்படிங்கிறதுக்காக இதுதான் அதுன்னு எப்படி முடிவு பண்ணீங்க? குர்ஆன் அடிப்படையில் வல் முக்சனாத்து அப்படிங்கிற வார்த்தை திருமணமான பெண்களுக்கும் திருமணமாகாத பெண்களுக்கும் ரெண்டு பேருக்கும் வல் முக்சனாத்து ஒரே வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறத குர்ஆன் ஆயத்தோட எடுத்து சொன்னேன். அதுக்கு பதில் சொன்னீங்களா நீங்கள்? அதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சதா? <laughs> முடியல. அப்போ பதில் சொன்னா தானே உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் கற்றுக்குவீங்க. உங்களுக்கு தெரியலங்கிறதான் நாங்கள் கேட்குறோம், இதை போய் படித்து பாருங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அதையும் படிக்க மாட்டீங்க, பதிலும் சொல்ல மாட்டீங்க. அப்படின்னா அப்புறம் எப்படி கற்றுக்குவீங்க? அடுத்தது, மது அப்படிங்கிற வார்த்தை இருக்குது, அதனால வந்து அல்லாஹ் வந்து சொர்க்கத்தில் அப்படியே மட்டையாக்கி கவுந்து படுக்கிற அளவுக்கு இருக்கிற ஒரு சரக்கத்தான் அல்லாஹ் கொடுக்குறானா? அல்லது மதுன்னு இருக்கும்போது இல்லை இது வந்து போதை ஏற்றாத மதுவும் இருக்குது, போதை உண்டாக்குற உலக மதுவும் இருக்குது, அப்போ ரெண்டு ம மதுங்கிற ஒரே வார்த்தை வரனால ரெண்டையும் நம்ம ஒட்டு ஒட்டுக்கா வச்சு பார்க்க முடியுமா முடியாதா அப்படின்னு ஒரு எதிர் கேள்வி ஒரு கேள்வி ஒன்று கேட்டேன். அப்போ மதுன்னு வந்தாவே அதுதானா, சரக்கு தானா, மட்டையாக்குற சரக்கு தானா அப்படின்னு கேள்வி கேட்டேன். நீங்கள் பதில் சொன்னீங்களா? அதுக்கும் பதில் சொல்ல. அப்படி எதுக்குமே பதில் சொல்லாத ரியாஸ் அவர்கள் இப்படி போய் முட்டு சந்தில் முட்டிக்கிட்டு அந்த ஒய்னஸ்ங்கிற வார்த்தை என்ன சொல்லுது, யாயின்ங்கிற வார்த்தை வந்து எந்தெந்த இடத்துலலாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு, அது என்ன அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கூட தெரியாமல் அது போதை உண்டாக்குது போதை உண்டாக்குதுன்னு திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டா நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஆக பழைய ஏற்பாட்டில் இந்த யாயின் என்கிற சொல்லாடல் ஆலையில், அதாவது மிதித்து வெளியே வருகிற அந்த ரசத்திற்கும் அந்த யாயின் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது ஒய்னஸ் அப்படிங்கிற வார்த்தை புது திராட்சை ரசத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு புதிய ஏற்பாட்டில் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவானவரே சொல்லிட்டார். முக்கியமான விஷயம் அவரே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அது வந்து நீங்கள் போதை உண்டாக்குது, பழைய ரசம் தூக்கி போட்டுரும், அப்படியே பறக்க வச்சிரும் அப்படின்னு உருட்டிட்டு இருக்கக்கூடாது. ஆக இயேசு கிறிஸ்துவானவர் திரும்பவும் நான் தெளிவாக பதிவு செய்கிற விஷயம் என்னன்னா, இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய வாழ்நாளில் அவர் வந்து கானாவூர் கல்யாணத்தில் திராட்சை ரசமாக தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். இந்த திராட்சை ரசம் ஒய்னஸ், புது திராட்சை ரசம், புது ரசம் அப்படின்னு அந்த வார்த்தையின் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். இந்த திராட்சை ரசம், இந்த ஒயின் என்பது நோவா குடிச்சார் இல்லையா, நோவா எடுத்துக்கொண்டதை போல எடுத்துக்கொண்ட அளவில் அது போதை உண்டாக்கக்கூடியதும் அல்ல. அந்த அளவில் அவங்க வந்து குடிச்சிட்டு போதையானாங்கிறது எந்த விதமான ஆதாரமும் இல்லை. ஒருவேளை அவங்க குடிச்சிட்டு அந்த அளவுக்கு போதை ஆயிட்டாங்கன்னு சொன்ன நீங்கள் சொன்னீங்கன்னா பைபிள் இருந்து கொண்டு வாங்க நீங்கள் முதல்ல.
இந்த வீடியோ இந்த அளவுக்கு நான் நிறைவு செய்கிறோம். ரியாஸ் அவர்களுக்கு உண்மையாகவே ரோசம்னு ஒன்று இருக்கும்னா, சூடு சொரணை ஏதாவது இருக்கும்னா, தயவு செய்து என் கேள்விகளுக்கு பதில் சொல்லுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ரியாஸ், இதை பார்க்கிற நண்பர்கள் தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க. ஆயிஷா ஆறு வயது குழந்தை ஆயிஷாவை முகமது அவர்கள் கல்யாணம் பண்ணாரு. இதை முட்டு கொடுக்கறதுக்கு இவ்வளவு போராட்டம் போராடிட்டு இருக்கிறாங்க. புரிஞ்சுதா உங்களுக்கு? எங்களுக்கு பெருமைனா பெருமைன்னு சொல்லிட்டு போங்க. அதை விட்டுவிட்டு மற்ற வேதத்தில் இருக்குது, அவர் செஞ்சார் இவர் செஞ்சார் வந்து நின்னீங்கன்னா திரும்ப எதிர்கேள்விகள் வரும்போது கண்டிப்பாக பதில் சொல்லணும். ஆக இந்த வீடியோ இந்த இந்த அளவு நிறைவு செய்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபை எங்களோடு இருப்பதாக. ஷாலோம்.